பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறு ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அமிர்த சித்தயோகம் கூடிய நாளாகும். இரவு பத்து ஐம்பத்தெட்டு மணி வரை துவிதியையும் பின் திருதியையும். மூல நட்சத்திரம் காலை எட்டு பதினாலு மணி வரையிலும் பின் பூராடம். இன்றைய ராசி பலன்கள். மேசம், வரன் பேச்சும் வரன் அமைதலும் இன்று உண்டாகும். வருமானமும் பணவரவும் இருக்கும். நண்பர்கள் சந்திப்பும் உதவியும் ஆதாயமும் ஏற்படும். தொழில் பார்ட்னர்களால் நன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல அந்யோன்யம் இருக்கும். காதலர்கள் சந்திப்பு நிகழும். தாயார் மூலம் பணவரவும் தெய்வ வழிபாடும் இன்று இருக்கும். தாயாருடன் சிலருக்கு பயணம் ஏற்படும். அம்பாள் வழிபாடு இன்று நலம் தரும். ரிஷபம், விரய செலவும் மருத்துவ செலவும் இன்று இருக்கும். புதிய காலணி வாங்குவீர்கள். நோய்வாய்ப்பட்ட உறவினர்களை பார்க்க பயணம் உண்டாகும். சிலரது செல்போன், தோடு, அழகு ஆபரணங்கள் தொலையவோ கீழே விழவோ செய்யும். எனவே கவனம் தேவை. உறவினர்கள் தங்கைக்காக செலவு உண்டாகும். கடன்களுக்காகவும் செலவு ஏற்படும். இன்று அம்பாள் மகாலட்சுமி வழிபாடு நலம் தரும். மிதுனம், பிள்ளைகளுக்கு சுப செலவும் கணவன் மனைவிக்காகவும் செலவு செய்ய வேண்டியிருக்கும். புதிய காலணிகள், அலங்கார பொருட்கள் வாங்குவீர்கள். நண்பர்களுடன் சந்தோஷமும் நன்மையும் இருக்கும். வெளிநாட்டிலிருந்து வருமானமும் ஆதாயம் சிலருக்கு ஏற்படும். தூக்கம் நிம்மதி அளிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் உண்டாகும். இன்று அம்பாள் மகாலட்சுமி வழிபாடு நலம் தரும். கடகம், போட்டி பந்தயங்களால் லாபமும் ஆதாயம் அடைவீர்கள். பிரச்சனைகளால் வெற்றி உண்டாகும். வீடு, வாகனம் கடன் பெற முயற்சியும் ஆலோசனையும் இன்று இருக்கும். மருத்துவத்துறையில் வேலை முயற்சி பயனளிக்கும். கடனை அடைக்க வழி பிறக்கும். நோய்க்காக மருந்து எடுக்க நோய் தீரும். தாயாருடன் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அம்பாள் மகாலட்சுமி வழிபாடு என்று நலம் தரும். சிம்மம், பிள்ளைகளுடன் தொடர்பும் போன் பேச்சும் நன்மையை அளிக்கும். பிள்ளைகளுக்காக செலவு ஏற்படும். ஆடை ஆபரணங்கள் சிலர் வாங்குவீர்கள். வெளிநாடு வேலை முயற்சி நன்மையை தரும். தந்தையும் சிலருக்கு தந்தை மூலம் சிலருக்கு வேலையும் ஆதாயம் உண்டாகும். அம்பாள் துர்க்கை வழிபாடு என்று நலம் தரும். கன்னி, தாயார் மூலம் பணவரவும் வருமானமும் இன்று இருக்கும். நண்பர்களால் செலவு உண்டாகும். வீடு வாகனம் சிலர் வாங்குவீர்கள். வீடு நிலம் வாங்க சிலர் முன்வருவார்கள். இதனால் லாபமும் ஆதாயமும் உண்டாகும். செலவுகளை நினைத்து மனக்கவலையும் ஏற்படும். அம்பாள் மகாலட்சுமி துர்க்கை வழிபாடு என்று நலம் தரும். துலாம், வேலையுள்ள நண்பர்களால் போன் தொந்தரவும் சங்கடமும் ஏற்படும். வேலையில் தொழில் பிரச்சனை அணுக தைரியமும் வீரியமும் ஏற்படும். போன் பேச்சு கவனம் தேவை. உறவினர்கள் உதவியும் தம்பி தங்கைகளால் செலவும் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல அந்யோன்யம் உண்டாகும். அம்பாள் மகாலட்சுமி அம்பாள் அஷ்டோத்திரம் கேட்கவும் இன்று நலம் தரும். விருச்சிகம், வெளியூர் வெளிநாடு மூலம் பணவரவும் கடனும் கிடைக்கும். நண்பர்கள் உடைய உதவி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். தந்தை மூலம் வருமானமும் ஆதாயம் சிலருக்கு ஏற்படும். அம்பாள் வழிபாட்டால் யோகமும் வருமானமும் அளிக்கும். தந்தையினுடைய சந்திப்பு மகிழ்வை தரும். அம்பாள் மகாலட்சுமி வழிபாடு இன்று நலம் தரும். தனுசு, எதிர்பாராத அதிர்ஷ்டமும் ஆதாயம் உண்டாகும். உடல்நலக் கோளாறு இருந்தோர் முழுமையாக குணமடைவீர்கள். மறதி ஏற்படும். இழப்புகளிலிருந்து வருத்தமும் சிந்தனையும் உண்டாகும். பிள்ளைகளா பிள்ளைகளாலும் அண்ணன் அக்காவால் செலவும் உண்டாகும். உணவுக்காக கூட செலவு செய்ய வேண்டி வரும். அம்பாள் மகாலட்சுமி சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். மகரம், கணவன் மனைவிக்காக விரைய செலவும் பிள்ளைகளுக்காக செலவும் ஏற்படும். காதலர்களுடைய சந்திப்பு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரும். சிலர் வீடு வாகனம் வாங்க முயல்வீர்கள். ஆடைகள் கூட சிலர் வாங்குவீர்கள். சிலரது பிள்ளைகள் வீடு வாகனம் வாங்க உதவி புரிவார்கள். நண்பர்களுடன் பயணம் உண்டாகும். அம்பாள் மகாலட்சுமி விநாயகர் வழிபாடு நலம் தரும். கும்பம், கடன் மூலம் ஆதாயமும் எதிர்ப்பாளர்கள் எதிரிகள் மூலம் தொழிலும் வேலையும் உண்டாகும். வம்பு வழக்குகளில் சாதகம் ஏற்படும். நோய் தீரும். வீடு வாகனத்தில் இருந்த பிரச்சனையும் நில தொடர்பான சிக்கலும் தீர்வு உண்டாகும். பணவரவில் இருந்த தடை விலகும். அம்பாள் மகாலட்சுமி சனீஸ்வரர் வழிபாடு நலம் தரும். மீனம், வேலை தொழிலில் அதிர்ஷ்டமும் ஆதாயமும் உண்டாகும். வருமானமும் ஏற்படும். எதிர்பாராத பணவரவும் நம்பிக்கையும் தைரியம் கூடும். உறவினர்கள் சகோதர சகோதரிகளுடைய சந்திப்பு மகிழ்வையும் சந்தோஷத்தையும் உண்டாக்கும். செலவும் இருக்கும். புதிய போன் ஆபரணங்கள் வாங்கக்கூடும். போன் தகவல்களால் நன்மை அளிக்கும். அம்பாள் மகாலட்சுமி குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்று நலம் தரும்.